ஒரு வழியாக ஒரு மாதம் லீவு முடிஞ்சு ஊருக்கு போகக்கூடிய நாள் வந்துருச்சு. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக போச்சு. ஊரை விட்டு போகிறதுக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும். பள்ளிக்கூடம் வேறு திங்கக்கிழமை திறந்துருவேன்னு மெசேஜ் வேறு போட்டுட்டு இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை நம்ம வந்து ட்ரெயின் புக் பண்ணி வச்சுருந்தோம். ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை போய் நம்ம டெல்லியில் இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளானு. காலையில் ஸ்கூலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. அப்புறம் வந்து எங்கள் அப்பா சொன்னார், ஊருக்கு போகிறதுக்கு அம்மா ரெண்டு மூணு சாமான் கொடுக்குது வாங்கிட்டு போறியா அப்படின்னு சொன்னாரா. சரி கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு எங்கள் அப்பா ஒரு ரெண்டு மூணு மூட்டை கொண்டு வந்துட்டார். இதை பார்த்தோன்னே என் வீட்டுக்காரர் முழி முழின்னு முழிக்கிறாரு, இதை எப்படி தூக்கிட்டு போகிறது இத்தனை மூட்டையே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, அவர் சிங்கிளாக இருக்கும்போது நல்லா ஹாயாக ட்ராலி பேக்கை இழுத்துட்டு போயிட்டு இருந்தாரா. இப்போ ஃபேமிலின்னு வந்த உடனே ரெண்டு மூணு மூட்டை என்ன நாலஞ்சு மூட்டை கூட தூக்குற அளவுக்கு ஆகி போச்சா. அது கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் கோவம் தான் என் மேலே. இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது தூக்கிட்டு தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வரை சாதனை பண்ணி தூக்கிட்டு வர வச்சாச்சு. அப்புறம் நான் ஆள் ஆளுக்கு ஒரு பேக்கு, எந்த பேக்கு யார் தூக்க அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஆள் ஆளுக்கு ஒரு பேக்கு தூக்கிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் எங்கள் அப்பா எப்பவும் போல் திருநெல்வேலி ஸ்டேஷன் வரைக்கும் எங்களை வந்து ஏற்றிட்டு வந்துட்டார். அப்படியே நாங்களும் கிளம்புறோம்.